வணக்கம். இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி விரதம் இரண்டாம் நாள். காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டு பூஜை வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த கோலம் போடுறதெல்லாம் எனக்கு அவ்வளோவா சரியாக வராதுங்க. இந்த டைம் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பழக பழக தானே கரெக்டாக வரும். நான் வந்து போன டைமும் சரி இந்த டைமும் சரிங்க மிளகு விரதம் தான் கடைப்பிடிக்கிறேன். அதனாலேயே சாமிக்கு வந்து படைக்கிறது ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் வச்சு படைச்சிட்ருக்கேன். காலையில் ரெண்டு மிளகு எடுத்தேங்க. ஒரு மிளகு தான் சாப்பிட்டேன். இன்னொன்று வந்து மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்டுக்கலான்னு. டயர்டாக இருக்கிறப்போ ஒரு மிளகு வாயில் போட்டோம்னா அந்த டேயில் கொஞ்சம் அப்படியே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஹஸ்பண்டுக்கும் குழந்தைக்கும் சாம்பார் வச்சுட்டு அவரைக்காய் பொரியல் தாங்க செஞ்சுருந்தேன். ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃப் நம்ம என்ன விரதம் எடுத்திருந்தாலும் சரி நமக்கு வந்து லீவ் கிடைக்காது. நம்ம வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ரெண்டு மூணு நாளாக எங்கள் ஊரில் பயங்கர மழைங்க. துணி எதுவுமே காயல. எங்கள் மிஷினும் ரிப்பேர் ஆயிடுச்சு. சரின்ட்டு இருக்கிற துணியெல்லாம் கையிலே வாஷ் பண்ணி போட்டாச்சு. மொதல் டைம் விரதம் இருக்கீங்க, என்னால் ரெண்டு நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இருங்க. முடியலைன்னா ஏதோ ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. நீங்கள் முருகன் மேலே பக்தியாக இருக்கும்போது அவர் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க.